இந்த ராபர் இதனுடைய கதாநாயகன் இவர் இயக்குனர் பாண்டி. நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், தம்பி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, இவர் இசையமைப்பாளர். இவங்க என்னன்னா உங்களுடைய ஆதரவுல இன்னைக்கு நீங்க இந்த படத்தை பார்த்தீங்க. எந்த அளவுக்கு தம்பி பண்ணியிருக்காரு, இவர் எப்படி நடிச்சிருக்காருங்கிறத நீங்க நேரடியாக பார்த்துட்டீங்க. உங்களுடைய சப்போர்ட்டோட இந்த படத்தை நாங்கள் நாளைக்கு திரையரங்குக்கு கொண்டு வரோம். நிச்சயமா உங்களுடைய ஆதரவும் தேவை, அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு திரையரங்குக்கு வருது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்கில் பாருங்க. என்னுடைய நோக்கம் வந்து ஒரு எச்சரிக்கை, அதாவது முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத கவனத்தை கொண்டு வர்றதுதான் இந்த படத்தினுடைய இது. அதனால ராபர் அப்படின்னாலே வழிப்பறி, திருடு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதுலேருந்து நாமெல்லாம் எப்படி தப்பிச்சுக்கலாம், அதுலேருந்து எப்படி பாதுகாக்கப்பட்டு எப்படி ஒரு மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத கடைசியில் வந்து படம் முடிஞ்ச முன்னாடி ஒரு ஒரு டென் செகண்ட்ஸ் ஒரு போட்டு காட்டுறாங்க. ஒரிஜினலாக நடந்த லைவாக நடந்த நிகழ்வுகளை பூரா அப்படியே வீடியோ போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே அது கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க. அதை பார்த்தீங்கன்னாலே இந்த படத்தினுடைய நோக்கம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதனால தயவு செய்து உங்களுடைய கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க. இந்த படத்துக்கு ஆதரவு விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து இயக்குனர் பேசுவார்.
இல்லை இல்லை இல்லை,
ஓகே. பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கொட்டு வாங்கினாலும் மோதிர விரல்ல மோதிரம் கையில வந்து கொட்டு வாங்குறது ரொம்ப பெருமைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த படத்துக்கான உண்மையான விமர்சனங்கள் உங்ககிட்ட இருந்து ரொம்பவே ஆசையாகவும் ரொம்ப எதிர்பார்ப்போடும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்க விமர்சனங்கள்லாம் ரொம்ப வரவேற்கப்படுற விஷயம் தான். அண்ட் இது புது டீம் தான். அண்ட் முக்கியமாக என்னுடைய இயக்குனர் திரு பாண்டி நிறைய எஃபோர்ட் பண்ணியிருக்கான். இந்த படத்துக்காக நிறைய டெடிகேட் பண்ணியிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம் நிறைய விஷயங்கள். இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்க்கணுன்றது என்னுடைய ஆசை. அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஜோஹான், எல்லாமே ஒரு எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்னால எங்களுக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து சகிச்சுக்கிட்டும் சரி நிறைய விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அட்லாஸ்ட் நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். முக்கியமாக என்னுடைய நண்பர் திரு சத்யா படத்தினுடைய ஹீரோ, இந்த படத்துக்காக ரொம்ப கிட்டத்தட்ட பல வருடங்கள் வெயிட் பண்ணி இந்த படத்தை நடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணி எங்க எல்லாரும் அழகாக டீம் அலைன் பண்ணது சத்யா தான். ஸோ இவருக்கும் என்னுடைய நன்றி. முக்கியமாக இந்த படத்தினுடைய கதையாசிரியர் திரு அனந்தகிருஷ்ணன், இயக்குனர் அனந்தகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய நன்றிகள். நீங்கள்லாம் பார்த்துட்டு கை வெளியே வரும்போது கை கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. உண்மையிலே இந்த படத்தை வந்து நான் உண்மையிலே வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்க மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்கு. இந்த படத்துக்கான உண்மையான சக்ஸஸ் மீட் உங்களை நான் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் பத்திரிகையாளருக்கு என்னுடைய ச ஒரு சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அந்த பொறுப்பு உங்களுக்கு இன்னைக்கும் என்னைக்கும் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நீங்க நீங்க தான்.
ப்ரெஸ் மீடியாவுக்கு வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க. நிறைய குறை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்குவோம். நிறைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே ஸ்டோரி பண்ணது மெட்ரோ டேரக்டர் ஆனந்தங்க. அவங்க ரொம்ப thank thanks சொல்லிக்கிறேன் அந்த நேரத்தில். இப்போ பாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கிறாரு. பாண்டிக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட ப்ரொடியூசர் கவிதா அக்கா அந்த ஆனந்தண்ணா ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏதாவது தப்புனா சொல்லுங்க, நான் திருத்திக்கிறோம். எவ்வளோ படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கொண்டுட்டு நான் வந்து
வணக்கம். இந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த படம் ஒரு special movie for me because மெட்ரோவுக்கும் நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தேன். அண்ட் அதனுடைய தழுவலில் இந்த கதை அமையும் போது டைரக்டர் ஆனந்த் கிருஷ்ணா சொல்லும்போது எனக்கு ஒரே ஒரு தாட் தான் பயங்கரமாக வந்தது. சின்ன வயசுல வந்து டீ கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு காக்கா வந்து அடிச்சுட்டு போயிடும் அந்த கேக்கு ஏதாவது இருக்கும்போது. ஸோ அந்த ஒரு உணர்வு வச்சு நம்ம இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படி பண்ணணும், பிளான் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. உங்களுடைய அஹ், அன்பான விமர்சனங்களை நான் எதிர்நோக்கியிருக்கேன். ஒரு பாட்டு பாடியிருக்கேன் இந்த படத்துக்கு, அண்ட் then எழுதவும் செஞ்சிருக்கேன். Thank thank you so much for.
அஹ் எல்லோருக்கும் வணக்கம். அஹ் நீங்க படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அஹ் விமர்சனங்கள்ல எதுவும் குறை இருந்தால் நீங்க வந்து கண்டிப்பா சொல்லுங்க. நான் அதை வந்து அடுத்த படத்துல இன்னும் மெருகேற்றி த தப்பை திருத்திக்கிறேன். அஹ் இது வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட படம் தான். நான் ஒரு அஹ் இது என்னோட மொத படம். உங்களை மாதிரி மீடியா சப்போர்ட் தான் வந்து என்னை உயரத்துக்கு கொண்டு போகணும். அஹ் என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜே இதுதான். ஸோ இங்கேருந்து தான் ஆரம்பம் மாதிரி தான். ஸோ உங்களோட வார்த்தைகள், உங்களோட விமர்சனங்கள் அதுதான் என்னை வந்து உத்வேகமாக அழைத்து கொண்டு போகும். அதனால படம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் உங்கள் விமர்சனத்தை நல்லபடியாக எழுதுங்க, அஹ் உங்க சப்போர்ட் பண்ணுங்க அந்த படத்துக்கு. மார்ச் பதினாலு எல்லாரும் வந்து தியேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
டேரக்டர் டேனி டேனி ப்ரொடியூசர் பேச சொல்லுங்க.
ஆ ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கவிதா அவங்க.
பேச ப்ரொடியூசர் பேச எத்தனை இந்த படத்துக்கு எத்தனை கோடி ஆச்சுன்னு சொல்லுங்க.
ஸோ நிறைய படங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இது ஒரு புது டீமு, ஒரு புதிய முயற்சி. ஆஹ் உங்களோட சப்போர்ட் இந்த மாதிரி படங்களுக்கு தான் இருக்கணும்னு நான் நம்புறேன். ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஸோ ராபர் படத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு இருக்கும்னு நம்புறேன். I know வந்து படம் பார்த்தீங்க, என்ஜாய் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். Thank you.
எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
Hundred theatre, hundred plus.
ஏன்னா நிறைய படம் ரிலீஸ் ஆகுது மியூசிக்கு.
ஆமாம், நூறு ப்ளஸ் தேட்டரு. நாளைக்கு டென் ஓ கிளாக் ஷோலேருந்து ஆரம்பிக்கும்.
ஹீரோ சார், இந்த படம்
காமன் சப்ஜெக்ட் தான்.
சிசிடிவி
ஸோ எல்லா லாங்குவேஜ் ரைட்ஸும்.
ஆமா, எல்லா லாங்குவேஜ் ரைட்ஸும் இருக்கு. இப்ப கேரளால கேட்டுட்டு இருக்காங்க. I think நாளன்னைக்கு கேரளால பேசுறேன்.
சிசிடிவி வந்து சென்னையில வந்து சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சில டயலாக் வருது.
ஆமா, உண்மையிலேயே சில இடங்கள்ல சிசிடிவில இது வந்து ரிசர்ச் பண்ணாங்க.
உண்மையிலே நூறு பர்சன்ட் இல்லையா?
ரிசர்ச் பண்ணி
அண்ணா யூனிவர்சிட்டியில கூட இது நடந்திருக்கு. ஆனா அங்க கூட ஒர்க் ஆகல கேமரா. அதை வச்சு தான் பண்ணிருக்கீங்களா?
அதுக்கு முன்னாடியே இந்த படம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ணா யூனிவர்சிட்டி கதை இப்ப நடந்த கதை, அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஹீரோ ராபருங்கிறனால தான் ஹீரோயினே இல்லையா படத்துல?
இருக்காங்களே, ஹீரோயின் இருக்காங்களே படத்துல.
ஹீரோயின் மாதிரி இல்லையே.
அப்படிலாம் இல்ல, படத்துல இருக்காங்களே.
சரி, டேனி வந்து காமெடி நடிகர், அவர் ஏன் இப்படி ஒரு கேரக்டர்ல மாத்துறீங்க?
ட்ரைலர்லயே பாத்து எல்லாருக்கும் ஒரு கட்டத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கும்ல, அதனாலதான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வரணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கான ரோலை வந்து டைரக்டர் எழுதி கொடுத்தாரு.
டைரக்டர்
தொடர்ந்து நானே பேசியிருந்தா நல்லா இருக்காது.
டைரக்டர்
ஏன் திருடனை போயிட்டு ஒரு ஹீரோ லெவல்ல வச்சிருக்கீங்க? ஏன்னா திருடனாவே வந்து அவனை வந்து ஒரு கெட்ட பேர் தான் வரும் அவங்களுக்கு. அவனை வந்து ஒரு ஹீரோ லெவல்ல வச்சு காரணம் ஒரு ஏன் டேனியை கூட ஏதாவது வச்சிருக்கலாம். ஏன்னா அவர் எந்த திருடும் பண்ணல. ஆனா வந்து ப்ரமோஷன் பண்றாரு, பணத்தை பணத்தை வந்து வேற விஷயம் பண்றாரு. ஸோ அது மாதிரி பண்ணிருக்கலாமே. ஏன் திருடனை போயிட்டு ஹீரோவை காட்டுறீங்க? ஏன்னா எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா காட்டுறீங்களா?
இல்ல இல்ல ஸ்டார்டிங்ல இருந்து திருடனை திருடனா தான் காட்டுறோம். அவர் திருடனுக்கும் ஒரு ஒரு
இப்ப நம்ம பேசும்போது என்ன சொல்றோம்? ஹீரோ சொல்லுங்க, ஹீரோ சொல்லுங்க. அது
ஓ இல்ல இல்ல இந்த படத்துல வந்து கதை தான். அந்த படத்துல அப்படி பாத்தீங்கன்னா ஹீரோன்னு பாத்தீங்கன்னா பாண்டியன் சாரும் ஜேபி சாரும் அவங்க அம்மா வந்து இந்த படத்தோட கதாநாயகர்கள் கதாநாயகி.
ரெண்டுக்கும் சார், இது கிராமத்துல இருந்து வந்தவங்க தான் சிட்டிக்கு அந்த இருக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகி பண்ற மாதிரி
தமிழ்நாட்டுல வந்து
ம் ஆமா ஆமா கண்டிப்பா சிட்டிலயும் நிறைய இருக்காங்க.
காட்டுறீங்க. பட் சிட்டிலேயே நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க.
இது வந்து கதைக்கு தேவைப்பட்டது ஒரு ஓகே ஒரு ஒரு அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து அம்மாவோட இதுல இருக்கும். எனக்கு சரி ஊர் ஊர்ல இருந்து வந்த பையனா இன்னும் கொஞ்சம் காமிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா என்ன சொன்னாலும் நம்பிப்பாங்க. இங்க கொஞ்சம் அம்மானா கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க, எதுனாலும் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஊர்ல இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த இது இருக்குமோ அப்படின்னு தோணுது. அதனால
டைரக்டர் ஆக்சுவலாக எல்லாம் வந்து இந்த திருட்டு பசங்க திருடுனா ஸ்லம்மு தான் காப்பானுங்க, சேரி பக்கம் தான் போவாங்க. முதல் முறையாக ஐடியில் இந்த மாதிரி பண்றாங்கன்னு துணிஞ்சு காமிச்சிருக்கீங்க. இது எப்படி கண்டுபிடிச்சீங்க? இல்லை உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு யாராவது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இல்ல ஃப்ரெண்டு பண்ணல.
ஏன்னா ஐடியில் நிறைய பேர் இந்த தான் ஒளிஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா என் ஃப்ரெண்டுன்னு பண்ணல. இது வந்து இதை பத்தி கொஞ்சம் நிறைய உண்மை சம்பவங்களை பத்தி டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா செயின்ல அந்த லிங்க் லிங்கா கேட்கும்போது அப்போ ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க உண்மையிலேயே இருக்கும்போது அது எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுமே நீங்க சொன்ன மாதிரி அப்படிதான் நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் ஓகே இந்த மாதிரி ஸ்லம்லயோ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். எனக்கே அது கேட்கும்போது ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சார் தான் அதை இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நீ ஒருத்தன் பாடுறா கொஞ்சம் இது ரொம்ப இதா இருக்குன்ட்டு. ஸோ அதை தேடி போகும்போது கிடைச்ச தகவல்கள் தான் ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஸோ அதனாலதான் அதை வந்து எப்படி இருக்கோ அதை நம்ம அப்படியே காட்டலாம் அப்படிங்கிறது.
குரூப் கேங்ஸ்டர் இருக்காங்களே, அவங்கள வந்து ஐடியில வந்து ஹெச்ஆர்ஆ காட்டுறது வந்து நியாயம்.
ம் யாரு?
ஹெச்ஆர்ஆ காட்டிருக்கீங்க.
ஆ
அவர் வந்து குரூப் கேங்ஸ்டரா இருக்காரு, எல்லாத்தையும் அவர் தான் பாக்குறாரு.
ம்
ஸோ வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா உண்மையாலுமே? ஏன்னா ஹெச்ஆர் வந்து வந்து பண்றாங்களா?
இல்ல ஹெச்ஆர்னு இல்ல, ஐ இல்ல இல்ல அவரோட போஸ்ட் அதுக்குன்னு எக்ஸாக்டான போஸ்ட் போடல.
இல்ல மென்ஷன் பண்ணிருக்கீங்க அதுல.
அவர் என் ஐடில அவர் ஒரு போஸ்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் ஐடில இருக்கிற ஒரு பர்சன் இந்த மாதிரி இருக்காங்க. பேக்ட்ராப்ல அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஒரு முகம், ரெண்டாவது ஒரு தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க ஐடி.
சார், இந்த கிரைம்ல மெயினா வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கீங்க. அப்போ வந்து ஒரு பக்கம் பொண்ணுங்க, இன்னொரு பக்கம் போதை, இதுக்காக தான் நிறைய பேர் இந்த செயின்
ஆமா ஆமா, எழுபத்தைந்து சதவீதம் வந்து இதுக்காக தான் நடக்குது. அதாவது ஒரு ஆடம்பரமும் அதிக ஆடம்பரத்துக்காகவும் போதைப் பொருளுக்காகவும் தான் இந்த எழுபத்தைந்து சதவீதமான திருட்டுகள் வந்து அதனால தான்.
இன்னைக்கு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா எல்லாமே கொடுத்து தான் இருக்காங்க. ஆனா நிறைய இடத்துல போலீஸ் ட்ரைனே இருக்காங்க. சேலையூர்லாம் பார்த்தாங்க. இப்போ போலீஸ் இந்த ஆட்சியாளர் இது சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா இந்த படம் மூலியமா?
இல்ல, சரி இருந்தா இன்னும் பெட்டரா இருந்தா மக்கள் சப்போர்ட்டா
இல்ல, நடக்குது.
இல்ல, ஆக்சுவலி இப்ப நடந்துட்டு இருக்குல்ல.
தீர்வு என்ன இருக்கும்? இதுக்கான தீர்வு எப்படி கொண்டு போகலாம்?
தீர்வு அதுதான், கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் அதை, அதனால எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு. பட் அது என்னன்னா இன்னும் நிறைய இடத்துல ஓடாம இருக்கு.
இன்னைக்கே நாலு இடத்துல நடந்திருக்கு.
அதுக்காக தான் இந்த படம்
ஏற்கனவே ஒரு கொலை கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு. இன்னும் யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை காவல்துறை தவறு செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அப்படி சொல்ல வரல. காவல்துறை இன்னும் விழிப்புணர்வா இருக்கணும்னு சொல்ல வரல.
இல்ல, இப்ப இந்த படம் அவேர்னஸ்க்கா?
ஐயா, இந்த படத்துல
இந்த படம் அவேர்னஸ்க்கா இல்ல வந்து ஆஹ், இப்ப தப்பு பண்ற பசங்களுக்கு வந்து தெரியாம தப்பு பண்ணு சொல்ற விஷயம் கடைசியா வந்து அம்மா கொலை பண்றாங்க, அது ஓகே, சாரி, அது மாதிரி விஷயம் நடக்குது, அது ஓகே.
இல்ல இல்ல அவேர்னஸ்.
ஆனா இருந்தாலும் அவ- அவங்க வந்து ரொம்ப பெருசாவே காட்டுறீங்க, ஹீரோவாவே காட்டுறீங்க, அவனுக்கு தேவைப்படுறதெல்லாம் கிடைக்குது. அப்புறமான யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க.
இல்ல, அந்த தேவை- இல்ல, தேவைப்படுறது வந்து எப்படி கிடைக்கிறதுன்றது காமிச்சிருக்கோம். அது வந்து ஒரு கேவலமான இதாக தான் காமிச்சிருக்கோம். அவங்கள ஒரு போதைப் பொருளாகவும் ஒரு மாதுவாகவும் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது பண்ணிருக்கோம். அவங்கள வந்து
நீங்க இன்னொன்னு பண்ணிருக்கீங்க. ஏன்னா இங்க போதைப் பொருள் வரதுக்கு முக்கிய காரணம் எல்லாருக்கும் தெரியும். காவல்துறை நடவடிக்கை எடுக்குதான்னு தெரியுது அவங்களுக்கு. இன்னைக்கு காலைல கூட பத்து கிலோ கஞ்சா ஒரு யங்ஸ்டர்ஸ் தான் பிடிச்சிருக்காங்க. அப்படின்ற போது நீங்க லைட்டா காவல்துறையும் காமிச்சிருக்கலாமேன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா நான்
அதே போல யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய நீங்க காமிச்சிருக்கீங்க. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் காமிக்கிறீங்க. ஏன் நம்ம குகேஷ் செஸ்ல வின் பண்ணிட்டு வரலையா?
அவங்களும் இருக்கிறாங்க.
ப்ரோ.
இல்ல, இளைஞர்கள் இப்படி சீரழிறாங்கன்னு சொல்றீங்க, கரெக்டா? ஓகே, இல்லைன்னு சொல்லல. பாதி பர்சன்ட் இப்படி இருக்காங்க, பாதி பர்சன்ட் இப்படி இருக்காங்க. லைட்டா காமிச்சிருக்கலாமே சொல்லுவாங்க.
மொத்தம் டோட்டலாக காவல்துறை, இளைஞர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு படம்.
கிளைமாக்ஸ்ல சார், டைரக்டர் சார்,
டேனிக்கு எத்தனை டேக் எடுத்தாரு அந்த கார்ல இருக்கிற ஷாட்? அதை மட்டும் சொல்லுங்க. டேனியை சொல்ல சொல்லுங்க, இல்ல நீங்களே சொல்லுங்க.
மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஒரே
இல்ல, அவர் டக்குன்னு சடனா அடிச்சாரு. எந்த படத்துலயும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. அதே போல அவர் கேரக்டர் நல்லா இருந்தது. வில்லன் கேரக்டர் சூப்பரா பண்ணாரு.
ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காருல்ல?
ஆமா, ரங்கூன் ரங்கூன்.
டைரக்டர் ப்ரோ, கிளைமாக்ஸ்ல டயலாக் ஒன்று இருக்கும். போலீஸ் அதிகாரி சொல்ற மாதிரி ஆடம்பர வாழ்க்கை ஆசைப்பட்டு அப்படி அது செய்யறாங்கன்ட்டு. அப்படி பார்த்து காவல்துறையிலையும் ஆடம்பர வாழ்க்கை ஆசைப்பட்டு தான் நிறைய லஞ்சங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
அதுதான் சொல்றோம்,
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பதிவு பண்ணவே இல்லையே.
இல்ல, இது இது ஒரு டைம் லிமிட் எனக்கு அவ்வளவுதான் இருந்துச்சு. அடுத்த படத்துல கண்டிப்பா இந்த- இந்த
ஏன்னா அது போலீஸ் அதிகாரியே சொல்ற மாதிரி தான் இருக்கு. காவல்துறையில நடந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல, போலீஸ் அதிகாரிகளையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க. அவர் வந்து நல்ல நல்லவர், அதனால அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்தது அவங்களோட நெகட்டிவ்
அடுத்ததுல நான் கெட்டவரா கூட வரலாம் அவர்.
ஆனா போலி என்கவுண்டர் சொல்லியிருக்கீங்க, அது உண்மையா? போலி என்கவுண்டர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அது நடந்து ஆமா அது நடந்துட்டு தானே இருக்கு நிறைய. அதாவது நம்ம பாக்குறோம்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. போலி என்கவுண்டர் ஒண்ணு சொல்லுங்களேன்.
உங்களை பண்ண போறோம், அதான் உங்களை பண்றதுதான்டா. உங்களை பண்றதுதான் போலி போட்டு முதல் இப்போ.